Othimalai Murugan கோயிலுக்கு வந்திருக்காங்க மக்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1800 படிக்கட்டுகளை கொண்டு ஒரு அற்புதமான மலை கோயிலுங்க. நிலத்தடியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா 3000 அடிங்க. அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த முருகர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு.
முருகன் இருக்கிற கோயில்கள்லேயே முக்கால்வாசி கோயில் வந்து இருக்கிறது மலை மேலே தான். அந்த மலைகள்லேயே உயரமான கோயிலுக்கு தான் நான் போய்கிட்டு இருக்கேன். திருப்பூர்லேருந்து இந்த கோயிலுக்கு கரெக்டாக 47 கிலோமீட்டருங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே கொஞ்சம் நேரத்தில் நம்ம கிளம்புனோம்னா கொஞ்சம் வெயிலை வந்து தவிர்க்கலாம். ஏன்னா காலையில் வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்கும். அதனால் அதிகாலையிலேயே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எல்லா கோயிலுமே எல்லா நாளுமே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதனால் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம சில கோயிலுக்கு போவோம். ஆனால் இந்த கோவிலுக்கு மட்டுமே விசேஷ நாட்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதனால் நாங்கள் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மனசில் வந்து இது ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டோடு தான் போனோம். ஆனால் ஒரு இடத்துல வந்து எனக்கு தோணுச்சுங்க, கண்டிப்பாக இந்த நாள் வந்து இன்றைக்கி வந்து கோயில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஆனால் என் நம்பிக்கை வந்து வீண் போகலை. ஏன்னா நான் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையை வந்து பார்த்துட்டே போனேன். ஆனால் சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா எளிமையான கோயிலுங்க. சுற்றியும் வந்து மலைக்காடுகளுக்கு நடுவில் வந்து தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் இங்கிருந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அந்த படிக்கட்டுகளில் குட்டி குட்டியாக மனுஷங்க வந்து நடந்துட்டு போகிறத பார்த்தோன்னே சந்தோஷத்தில் போடா ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலுங்க. சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருந்துச்சு. கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த வித பயமும் கிடையாது. தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா பைக்கை வந்து பார்க் பண்ணிவிட்டு முன்னாடி அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து வாங்கி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு மலை தைரியமாக ஏறலாம். முதல்ல வந்து விநாயகர் கோயில் ஒன்று இருக்கும். அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே மலை ஏற தொடங்குனீங்கன்னா கோயில் வந்து உச்சியில் இருக்கிறது வந்து நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். முன்னாடியே வந்து வெள்ளியங்கிரி மலையில் தடியை வச்சு ஊனி எழுந்திரிச்சு போவோம்ல, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க பெரியவங்க ஊனி போகிறதுக்காக முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தடிகள் வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு மூணாவது கால் மாதிரி. அதை ஊனிட்டே அப்படியே மேலே நீங்கள் வந்து ஏறி போகலாம். அந்த தடிகள் இந்த மலை ஏறும்போது ரொம்பவுமே உதவியாக இருக்கும். இறங்கி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
othimalai Murugan கோயிலுக்கு வந்திருக்காங்க மக்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1800 படிக்கட்டுகளை கொண்டு ஒரு அற்புதமான மலை கோயிலுங்க. நீங்கள் சத்தியமங்கலம் வந்து போகிற வழியில் அப்படியே புளியம்பட்டி 4 ரோடு பிரிவுல அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஈஸியாக வந்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஈரோடுமே தெரியுங்க. இருங்க காட்டுறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதி படிக்கட்டு தான் ஏறி வந்திருக்கோம். பாதின்னா 1/4% ஃபுல்லாக ஏறலை. அதுக்கே இவ்வளோ சூப்பரான வியூ கிடச்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. ஒரு படி கூட நேராக இருக்காது. ஆனால் இந்த ட்ரக்கிங் போகிறவங்க அதெல்லாம் ஆசைப்படுறீங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மலைக்கு வந்து கண்டிப்பாக வாங்க. ஏன்னா பார்த்தீங்களா மலை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கேரண்டியாக நான் சொல்கிறேன். சுமார் ஒரு 10 படி இல்லை ஒரு 50 படி ஏறுங்களேன், அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மூச்சு வாங்கும். தம்பி மூச்சு வாங்குதா? இல்லை, நடிக்கிறான், பொய் சொல்கிறான், கோயிலுக்கு வந்து பொய் சொல்கிறான், நம்பாதீங்க. ஒரு 50 படி ஏறினீங்கன்னாவே பயங்கரமாக மூச்சு வாங்கும்.
அது சும்மா ட்ரைனிங். வேலை வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை படிக்கட்டுகள் வந்து ஏற முடியலை, எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குச்சி ஊனிட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா குச்சி வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச ஏறி வரவங்க அதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மலை ஏறி வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன மண்டபம் மட்டும் வந்து கட்டி விட்ருக்காங்கங்க. சப்போஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிறதுக்கான ஒரு மண்டபம் அது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3000 அடி வந்து உயரமான மலை கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். ஏன்னா ஆமாம் 3000 அடிடா. நிலத்தடியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா 3000 அடிங்க. அது மட்டும் இல்லாமல் முருகர் இருக்கக்கூடிய மலை கோவில்கள்லேயே உயரமான மலை வந்து இந்த othimalai Murugar கோவில் தான். இது வந்து எப்படி சொல்கிறது, அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்த முருகர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பிரம்மருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடம் சொல்லி கொடுத்துருக்காரு. கேட்டால் ஓம்னு ஒரு பிரணவ மந்திரம் இருக்குல்ல, அதை வந்து பிரம்மருக்கு வந்து சொல்லி கொடுத்த இடம் வந்து இந்த othimalai Murugan கோவில் தான். அது மட்டும் இல்லைங்க, முருகர் வந்து பார்த்தீங்கன்னா 5 தலைகளோடு இருக்கிற ஒரே வந்து கோவில் வந்து இந்த கோவில் தான். படைப்பு தொழிலான வந்து பிரம்மதேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ மந்திரத்துக்கு வந்து அர்த்தம் தெரியாதனால அவரை வந்து ஒரு சிறையில் வந்து முருகர் வந்து அடைச்சிடுறாரு. அந்த இடத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரும்புறைன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது, இந்த ஓதிமலைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஏன்பா நடக்க முடியலையா?
இந்த மலையில் கொஞ்சம் தூரம் வந்து நீங்கள் நடந்து வந்துகிட்டே இருந்தீங்கன்னா சுயம்பு வடிவில் இருக்கிற விநாயகர் சிலையை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதை கடந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மலை உச்சிக்கு வந்து நீங்கள் போவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சுயம்பு வடிவில் இருக்கிற விநாயகரை வந்து தரிசித்ததுக்கு அப்புறம் தான் முருகரை வந்து பார்க்க போகிற மாதிரி வந்து இந்த வரலாறு வந்து அமைஞ்சிருக்குங்க.
ஆனால் ஒன்றுங்க, இந்த மலை ஏறும்போது 1800 படிக்கட்டு தானே, அதெல்லாம் அசால்ட்டுப்பா, ஈஸியாக ஏறிடலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. 1800 படிக்கட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது எப்படி தெரியுமா இருக்கும், அப்படி இப்படி இருந்து இப்படி கீழே இப்படி வர மாதிரி இருக்கும். அதனால ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுலேருந்து ஒரு 10 தடவைக்கு வந்து ஒவ்வொரு அந்த மண்டபமாக பார்த்து பார்த்து உட்காந்துட்டாரு. எல்லாரும் ஒரு காலத்தில் மலை ஏறினவங்க தான், வயதாகிட்டே போகுது இல்லையா, அதனால வந்து ஒரு ஒரு டைம் ஏற முடியாது. சப்போஸ் நீங்கள் படிக்கட்டு வந்து ஏறி வந்துட்டு இருக்கும்போது ஓவராக வந்து ஸ்வெட் ஆகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 நிமிஷம் உட்காந்துக்கோங்க. இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு 10 சாக்லேட் வாங்கி பேக்கெட்டில் போட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து வாமிட் வர மாதிரிலாம் இருக்குமா, சில பேருக்கு அப்படி தான் ஆகுது.
முக்கியமான குறிப்பு வந்து நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. இந்த othimalai வந்து நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அஜீரண கோளாறு வந்து ஏற்படும்ல, அந்த மாதிரி உணவை வந்து அதுக்கு முந்தின நாள் வந்து எடுத்துக்காதீங்க. அப்படி சப்போஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மலை ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே வந்து தெரியும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது.
ஒரு எக்ஸாம்பிளா
ஏன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எதையோ சாப்பிட்ருக்காப்புல, இப்போ வந்து அவரால் மலையே ஏற முடியல, தவுந்துட்டே வராரு. ஒரு ஒரு படிக்கட்டுலேருந்து அவரை கூட்டிகிட்டு வரது நம்ம வேலையாக போச்சு. அதனால இந்த மலை ஏறதுக்கு வந்து உடல் பலம் மட்டும் பத்தாது, மலை பலமும் வேணும். கரெக்டு தானப்பா? வாங்க போவோம், அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்ச நேரம் அப்படியே போனோம்னா போயிடலாம். ஆனால் ஒண்ணுங்க, ஒருத்தர் நாங்கள் மன ஆறுதலுக்காக வந்து 2 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தா சரி பரவாயில்ல பக்கத்துல தான் மலை இருக்குன்னு நம்பலாம். ஆனால் ஒருத்தர் சொன்னார் 5 கிலோமீட்டர் பான்னாரு. அதில் மனம் உடைஞ்சு போய் அங்கேயே நின்று வந்தா இப்போ வரைக்கும் மேலே ஏறி வரல. இங்கே பார்த்தீங்கன்னா 1800 படிக்கட்டுகள் பாதி வந்ததுக்கப்புறம் இந்த இது தெரியுங்க, கோயில் தெரியும். இவ்வளோ நேரம் சோர்ந்து போய் ஏறின நம்ம பரத்குமார் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஏற ஆரம்பிச்சிருக்காரு. அப்படிதான், கமான் டைகர், அப்படியே ஏறுங்க ஸ்பீடா. மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே நிறைய பையெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, இது எல்லாமே அரிசி பருப்பு நான் தூக்கிட்டு வரும்போது நினச்சேன். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டட ஜாமானமா, இந்த கோயில் கட்டுறதுக்கான வந்து கட்டடம் வந்து கட்டுவாங்கல்ல, அந்த ஜாமானத்தை வந்து வச்சுருக்காங்க.
எடுத்துட்டு போகலாம், அதை மேலே கோயிலுக்கு எடுத்துட்டு போகலாம். முதல்ல இந்த கோயில் கட்டுறதுக்கெல்லாம் ஒவ்வொரு சங்கில தூக்கிட்டு.
ஒரு புறாவுக்கு போறா பெரிய அக்கப்போரளவா இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லலை அப்படிங்கிறதுக்காக பிரம்மரை வந்து பார்த்தீங்கன்னா இரும்பொறை அப்படிங்கிற ஜெயிலில் அடைச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு பெரிய வரலாறே வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு முருகர். அந்த வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு தெரியுமா? அடேங்க அப்பா. வச்சுக்கோங்களேன், கீழே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டட பணிகளோ இல்லை வந்து அரிசி பருப்பு எதாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பை வச்சிருப்பாங்க. அந்த பையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கலாம். ஸோ இது தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கை வந்து கீழே இருந்துச்சுன்னா அந்த பேக்கை தூக்கிட்டு வந்து மேலே வச்சிருங்க. ஸோ இப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க.
இந்த கோயிலோட அடிவாரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த கோயில் வந்து இவ்வளோ சின்னதாக சிம்பிளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன் நம்ம மைண்டில் வந்து சுத்தமாக இருக்காது. ஏன்னா நம்ம மேலே வர வரைக்குமே இந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணம் ஒரு எதுவுமே வந்து வராதுங்க. சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம என்ட்ரு ஆனோனதுமே கீழே அந்த காலை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேங்க் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம கை கால்களை கழுவி விட்டு அப்படியே வந்து நேராக வந்து படி ஏறணும்னா முன்னாடி வந்து இடும்பருக்கான வந்து ஒரு கோயில் வந்து இருக்கும். சின்ன கோயில் தான். அங்கே வந்து அவரை வந்து தரிசனம் பண்ணினதுக்கப்புறமா ரைட் சைடு வந்து திரும்பினீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓதிமலையாண்டவரோட கோயில் வந்து இருக்கும். அங்கே அதுக்கு வந்து ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அது மேலே வந்து மேலே அப்படியே பொறுமையாக ஏறி போனீங்கன்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் சிலை வந்து இருக்கிற மாதிரி ஒரு கோயில் இருக்கும். அந்த விநாயகரை வந்து தரிசித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. இதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, மூர்த்தி வந்து சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த கோயில் வந்து சின்னதாக இருந்தாலும் இதில் வர கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு.
othimalai வந்து அப்படியே வந்து கோயிலுக்கு ஃபைனலி வந்தாச்சுங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து Bhavani Sagar dam. Full view வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
இங்கிருந்து பார்த்தா அவ்வளோ கிளியரான வியூ வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. ஆனால் என்ன, நான் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில், அதனால் வந்து அங்கே சுற்றி வந்து மேகம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த டேமையுமே வந்து மறைச்சிருச்சு. அதனால் வந்து அவ்வளோ கிளியராக வந்து தெரியல. ஆனால் வந்து மொத்த ஊருமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குட்டியாக இருக்கிறத பார்க்கும்போது அந்த க்ரீன் மேட் இருக்குல்ல, அதை வந்து கீழே விரித்து விட்டால் எப்படி அழகாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரே மாதிரி வந்து அது தெரியும். அங்கங்கே வந்து மலைகள், அப்புறம் வந்து சின்ன சின்ன வீடுகள் அப்படின்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு வர ஒரே கன்ஃபியூஷன் என்னென்னா, இந்த கோயில் வந்து ஓப்பனிங் டைம் வந்து எப்போ அப்படின்னு, எந்தெந்த நாட்களில் வந்து ஓப்பன் ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த திங்கள், வெள்ளி, அமாவாசை இந்த மாதிரி அந்த நாட்களில் மட்டும்தான் இந்த கோயில் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதுவும் வந்து காலையில் 11 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து ஒரு நாள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்க. இல்லைனா கோயிலோட கான்டாக்ட் வந்து இப்போ வந்து இருக்கும், அதில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்க. அப்போ தான் இந்த கோவில் ஓப்பன் ஆயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஏர்லியராக இந்த கோயிலுக்கு வந்து வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ஈஸியாக ஏறிடலாம். இறங்கும்போது வந்து அது கிராஸாக வந்து இறங்கி வாங்க. அப்போ தான் வந்து காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வலி இருக்காது. ஸோ வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க. விசேஷ நாட்களில் வந்தீங்கன்னா அன்னதானம் இருக்கும். வயிறு நிறைய வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா trending பட்டாஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ சேனலோட ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும்.